மகத்தான அருள்கொடை அவர்கள் ஒரு சமுதாய தலைவராக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டிய பகுதிகள் நிறைய உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது வாழ்க்கைக்கு வருகிற பொழுது ஒரு பிரம்மாண்டமான ஒரு சமூகத்தை சந்திக்கிறார்கள். அவர்கள் வந்த அரபுலகம் எப்படியான களம் உள்ளது என்பதை முதலில் விளங்க வேண்டும். ஒரு சமுதாய சீர்திருத்தியாக, ஒரு சமுதாயத்தினுடைய சீர்திருத்தவாதியாக, ஒரு தீர்க்கதரிசியாக ஒரு சமூகத்தினுடைய களத்திற்கு வருகிற பொழுது அந்த களம் முதலில் எப்படி இருக்கிறது, எப்படி இருந்தது என்பதை உள்வாங்கினால் மட்டும்தான் அவர்கள் எப்படியான சேவைகளை முன்னெடுத்தார்கள், அதனுடைய வீரியம் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். பொதுவாக அரபுலகத்தில் ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் தேர்வு செய்தான்? அரபுலக மக்கள் என்பவர்கள் அன்றைய காலகட்டத்தில் ஒரு முரட்டு சுபாவம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சீக்கிரத்தில் அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் அவர்களுக்கு கிடையாது. நாகரீகம் என்பது அறவே இருக்காது. அறிவு சார்ந்த விஷயங்களில் எப்பொழுதுமே பின்தங்கியே இருப்பார்கள். அன்றைக்கு உலகத்தினுடைய சூப்பர் பவராக இருந்த பாரசீகமும் ரோமும் அரபுலகத்தை நோக்கி அவர்களுடைய பார்வையே படவில்லை என்று சொன்னால் இது ஒரு ட்ரையான பூமி என்பதை அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். எந்த நியதிக்கும் கட்டுப்படாதவர்கள், எந்த ஒழுக்கத்திற்கும் கட்டுப்படாதவர்கள், எந்த தலைமைக்கும் கட்டுப்படாதவர்கள், ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை, ஒருமைப்பாடு இல்லை. அரபுலகத்தினுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த களம் அப்படி கடுமையான சூடான களம். அது ஒரு நாகரீகம் இல்லாத களம். ஒட்டுமொத்த சமூகத்தில் படித்தவர்கள் என்று சொன்னால் ஒரு 15 பேர்கள் தான் படித்தவர்கள். ஒரு 1 லட்சம் பேர்கள் வாழுகிற ஒரு சமூகம், 1 லட்சம் பேர் வாழுகிற ஒரு சமூகத்தில் ஒரு 15 பேருக்கு தான் கொஞ்சம் நஞ்சம் அறிவு இருக்கும் படித்தவர்கள். அதுவும் ஏதோ பெரிய அளவுல அவங்க PhD பண்ணிருக்கிறாங்க, டிகிரி பண்ணிருக்கிறாங்கிறதெல்லாம் கிடையாது. தன் சொந்த பெயரை கையெழுத்து போட தெரியும், இவ்வளவுதான். இப்படி இருக்கிற ஒரு சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுக்கிற பொழுது அவர்கள் சந்திக்கிற சவால்கள் நிறைய இருந்தது. பெண் சமுதாயத்திற்கான உரிமை பெற்றுத் தர வேண்டியது இருந்தது, மடமையை ஒழிக்க வேண்டியது இருந்தது, சமத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டியது இருந்தது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் தனக்கு முன்னால் இருந்ததாக, மது ஒரு பிரச்சனையாக இருந்தது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமுதாயத்திற்கு வருகிற பொழுது அந்த சமூகத்திற்கு முன்னால் தான் பொது வாழ்க்கைக்கு வருவதாக தீர்மானித்து நான் ஒரு நபி என்று பிரகடனம் செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரகடனம் செய்த பொழுது ஒட்டுமொத்த மக்களும் நபியிடத்தில் கேட்ட வார்த்தை இதுதான்: இத்தனை ஆண்டுகளாக இத்தனை நாட்களாக எங்களோடு பழகினீர்கள், எங்களோடு வாழ்ந்தீர்கள், இப்ப திடீர்னு நபி என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, எந்த 40 வருஷத்தை உங்களோடு பழகியதாக சொன்னீர்களோ அந்த 40 வருஷம்தான் நான் உங்களுக்கு முன்னால் வைக்கிற ஆதாரம் என்று சொன்னார்கள்.
இந்த 40 வருஷத்தில் என் வாழ்க்கையிலிருந்து ஒரு சின்ன கரையை காட்ட முடியுமா? ஒரு சின்ன புள்ளியை காட்ட முடியுமா? நான் தவறாக நடந்தேன், அடுத்தவர் சொத்தை அபகரித்தேன், நான் நம்பிக்கை மோசடி செய்தேன், பொய் பேசினேன் என்று ஏதாவது ஒன்று ஒழுக்க கேட்ட என்னிடத்திலே சொல்லுங்கள் என்று யாரிடத்திலேயோ எங்கேயோ சொல்லவில்லை. தன் சொந்த மக்களிடத்திலே சொல்லுகிற தைரியமும் துணிச்சலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு. தன் சொந்த சமூகத்தில் சொல்றாங்க, என் மீது விரல் நீட்டி நீங்கள் ஒரு குறையை சொல்லுங்கள், நான் நபித்துவத்தை வாபஸ் வாங்குகிறேன் என்று சொன்னார்கள். லகத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி. பொது வாழ்க்கைக்கு வருகிற பொழுது என் 40 ஆண்டு கால வாழ்க்கை சுத்தம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி எழுதப்பட்ட வரலாற்று நூல்கள் லட்சக்கணக்கான நூல்கள் உண்டு. அதுல ஹாதிய ஆலம் என்று ஒரு நூல் இருக்கிறது, உருது நூல். 500 பக்கங்கள் கொண்ட நபியினுடைய வாழ்க்கையை எழுதிய ஒரு நூல். அந்த நூலினுடைய விசேஷம் என்னன்னா, அந்த நூல்ல புள்ளி உள்ள எந்த எழுத்துமே இருக்காது. புள்ளி இருக்கக்கூடிய எழுத்தை எல்லாம் தவிர்த்து விட்டு புள்ளி இல்லாத எழுத்தை கொண்டு ஒரு வரி எழுதினார் என்பதல்ல, ஒரு பக்கம் எழுதினார் என்பதல்ல, ஒரு கவிதை எழுதினார் என்பதல்ல, 500 பக்கத்திற்கு நபியினுடைய வாழ்க்கையை அந்த ஆத்தர் எழுதியிருக்கிறார், அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறார். அதற்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, வாழ்க்கையில் ஒரு சின்ன கரை கூட புள்ளி கூட இல்லாமல் வாழ்ந்த அந்த முகம்மது நபியினுடைய வரலாற்றை எழுதுவதற்கு எதற்கு புள்ளி உள்ள எழுத்துக்கள் என்று கேட்கிறார். என்னுடைய வார்த்தையை சொல்லட்டும், அந்த நபி அப்பழுக்கற்ற நிலையில் வாழ்ந்திருக்கிறார் என்று. இப்படியெல்லாம் நபியினுடைய வரலாற்றை எழுதிய ஆசிரியர்கள் உண்டு. அப்படி பொது வாழ்க்கைக்கு வருகிற பொழுது தன் தனி வாழ்க்கை சுத்தம் என்று சொன்னார்கள். வாழ்க்கையை நிறைவு செய்கிற பொழுது என் பொது வாழ்க்கையும் சுத்தம் என்று 1.25 லட்சம் நபித்தோழர்களை வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான அளவுக்கு 1.25 லட்சம் மக்களை சாட்சிப்படுத்தினார்கள் சஹாபிகளை. நான் இங்கே சொல்லுவது, இந்த 23 ஆண்டு கால வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெடுத்த மகத்தான புரட்சிகளில் ஒன்று, இந்த சமூகம் ஒழுக்கக்கேட்டில் மிக மோசமாக இருந்தது, அநாகரீகமானவர்களாக இருந்தார்கள். எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு சமூகத்தை 23 ஆண்டு காலங்கள் அந்த சமுதாயத்தை முன்னிறுத்தி ஒழுக்கம் பண்பாடு இதுதான் மேல் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் அந்த சமூகத்தை வார்த்தெடுத்தார்கள். அதபை பிரதானமாக வைத்தார்கள். ஒழுக்கம் தான் மனிதனின் அடையாளம், பண்பாடு தான் மனிதனின் அடையாளம் என்று சொன்னார்கள். ஒழுக்கத்தை வைத்துத்தான் நீங்கள் அடையாளம் காணப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படியான ஒரு கட்டுப்பாட்டுள்ள ஒரு நாகரீகம். ஹிட்லர் சொன்னார், ஹிட்லருடைய வார்த்தை, முகம்மது நபியை நான் பார்த்து பிரமிக்கிற ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னார். முகம்மது நபியை நான் பார்த்து பிரமிக்கிற ஒரு இடம் உண்டு, அது என்ன என்று சொன்னால், ஹஜ்ஜை பார்க்கிற பொழுதெல்லாம் எனக்கு முகம்மது நபியினுடைய ஆளுமை தெரிகிறது.
வாழ்நாளில் ஒரு தடவை தான் அவர் ஹஜ்ஜு செய்தார் என்று நான் கேள்விப்பட்டேன். ஒரு தடவை ஹஜ்ஜு செய்து விட்டு இப்படித்தான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று ஒரு தடவை சொன்னார். ஆனால் இன்னைக்கு அவர் கடந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? 1500 ஆண்டுகளை கடந்த அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு சொல்லிக் கொடுத்த அதே ராஜபாட்டையில, அதே தலைமையில, அதே ஒருங்கிணைப்பில, எந்த ஒருங்கிணைப்பாளரும் இல்லை. அவர்களை சரிபடுத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு 40 லட்சம் பேர்கள், 50 லட்சம் பேர்கள் 5 நாட்கள் உலகெங்கிலும் வந்து ஒரு இடத்திலே ஒன்று கூடுகிறார்கள். ஒரே யூனிஃபார்மாக, ஒரே தக்பீர் முழக்கமாக, ஒரே வணக்கமாக, ஒரே இடமாக நாடி செல்கிறார்கள். ஆனால் அங்கே எந்த குழப்பமும் இல்லை. நான் பிரமிக்கிறேன். ஆர்கனைசிங் வித்தவுட் ஆர்கனைசர், ஒரு ஒருங்கிணைப்பாளர் இல்லை, ஆனால் மிகச்சரியாக நடக்கிறது. ஒரு தடவை தானே காட்டினார். இப்படி ஒரு ஆளுமை மிக்க தலைவரா உலகத்தில்? இப்படி ஒரு தலைமையை 1500 வருஷத்துக்கு முன்னால சொல்லிட்டு போன அந்த நெறிபாட்டிலே இன்றைக்கு வரைக்கும் அணுபெசகாமல் நிற்கிற இந்த காட்சியை பார்க்கிற பொழுதெல்லாம் முகமது நபியின் ஆளுமையை நினைத்து நான் பிரமிக்கிறேன் என்று சொன்னார். வரலாற்றில் இப்படி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி தர முடியுமா? இதுபடியெல்லாம் கட்டுப்படுகிற கூட்டமா அவர்கள்? அரபுகள் யார் தெரியுமா? மதுவுக்கும் மங்கைக்கும் மயங்கி கிடந்த கூட்டம் அவர்கள். எந்த தலைமைக்கும் கட்டுப்படாத கூட்டம் அவர்கள். ஹஜ்ஜை முடித்துவிட்டு அந்த மக்களிடத்திலே கேட்ட பொழுது, இது எந்த நாள், எந்த ஊர், எந்த நாள், எந்த மாதம், எந்த ஊர், 3 கேள்வி கேட்டாங்க. 3 கேள்விக்கும் அந்த மக்களிடத்திலே இருந்த வந்த பதில் என்ன தெரியுமா? ஒரே பதில் தான், எங்களுக்கு தெரியாது நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஊர் எதுன்னு கேட்டா, மக்காவுல வச்சு கேட்டா மக்கான்னு சொல்ல தெரியாதா? இது எந்த மாசம்னு கேட்டா மாசத்தை சொல்ல தெரியாதா? இது எந்த நாளுன்னு கேட்டா அரஃபாவுடைய நாளுன்னு சொல்ல தெரியாதா? அந்த நபி கேட்ட பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாது நாயகமே. இதுதான் நபி கற்றுக் கொடுத்த பண்பாடு. ஒரு தலைவருக்கு முன்னால் எப்படி பேச வேண்டும் என்ற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இது துல்ஹஜ் மாதம் தானே, இது மக்கா தானே, இது அரஃபாவுடைய நாள் தானே. அந்த மக்கள் சொன்னார்கள், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அரஃபா என்று ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் மக்கா என்று ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் துல்ஹஜ் என்று ஏற்றுக்கொள்கிறோம். உலகத்தில் இப்படி ஒரு தலைவரை கொண்டாடிய கூட்டத்தை உலகத்தில் காட்டுங்கள். ஒரு தலைமைக்கான பின்பற்றப்படுவதற்கான அத்துணையும் வாழ்க்கையில் ஒருங்கே பெற்றவர்கள். ஒரு தலைவருக்கான தகுதி 4 என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். ஒன்று, வரலாற்றில் அவர் வாழ்க்கை துல்லியமாக பதிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். தாரீகியத், வரலாறுகள் இல்லைன்னு சொன்னா அந்த சமுதாயம் ஃபாலோ பண்ண முடியாது. உலகத்தில் முகமது நபியை பிறப்பு முதல் இறப்பு வரை அத்துணையும் வரலாற்றில் பதிவு செய்து வைத்திருக்கிறது இந்த சமுதாயம்.
வாழ்நாளில் எத்தனை தடவை சிரித்தார்கள், அப்படி ஒரு நூல் இருக்கிறது. எத்தனை தடவை அழுதிருப்பார்கள். ஹுனா வஹிக்கன் நபி, ஹுனா பக்கன் நபி. தாடியிலும் தலையிலும் இருந்த நரைத்த முடிகள் எத்தனை, ஆரம்பத்தில் எத்தனை இருந்தது, மக்காவில் மதீனாவில் மரணித்த பொழுது 14, 20, கடைசியாக மரணிக்கிற பொழுது 30 என்றெல்லாம் துல்லியமாக ஒரு தலைவரை இவ்வளவு நரைத்த முடிகளை கூட பதிவு செய்து வைத்திருக்கிற சமுதாயம் இந்த சமுதாயம். தாரீகியத், வரலாற்றில் மிக தெளிவாக வாழ்க்கை பதிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். நடுராத்திரி முகமது நபியினுடைய வீட்டில் நடந்த நிகழ்வுகளை கூட சமுதாயத்திற்கு மறைக்காமல் 2000த்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளாக கொண்டு வந்து இந்த சமுதாயத்திற்கு அமானிதமாக ஒப்படைத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, வீட்டினுடைய மனைவிமார்கள் கூட வீட்டில் நடந்த நிகழ்ச்சியை ஒன்றை கூட விட்டு விடாமல் இந்த உம்மத்திற்கு தந்தவர்கள். எனவே நான் பார்த்து பிரமிக்கிற மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக மைக்கேல் ஹெச் ஹார்ட் அவர் சொன்ன வார்த்தை, உலகத்தில் எத்தனையோ தலைவர்களுடைய வாழ்க்கையை நான் படித்திருக்கிறேன், ஆனால் முகமது நபிக்கு 100ல முதல் இடத்தை கொடுத்த பல்வேறு காரணங்கள் அவர் ஒரு காரணத்தை சொல்கிறார், வரலாற்றை அந்த சமுதாயம் இவ்வளவு தூரம் முழுமையாக பாதுகாத்து வைத்திருக்கிறது என்று சொல்கிறார். தாரீகியத், ஒரு தலைமைக்கான, தலைவருக்கான, தலைமையகத்திற்கான மிகச்சிறந்த ஆளுமை அது. வரலாற்றில் அவர் பதிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஜாமியத், வாழ்க்கையினுடைய அனைத்திற்குமான வழிகாட்டுதலை தந்திருக்க வேண்டும். ஒரு ஏழை, ஒரு பணக்காரர், ஒரு ஆட்சியாளர், ஒரு ஆன்மீகவாதி, வாழ்க்கையின் அத்தனை பகுதிகளும் இருக்கணும். ஒரு தந்தையாக, மகனாக, குடும்ப தலைவராக, வியாபாரியாக, எந்த துறை வேண்டும், எந்த இயல் வேண்டும், அத்தனை துறைகளையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜாமியத்தான என் வாழ்க்கையில இது இல்லை என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. வாழ்நாளில் உடல்நிலை சரியில்லாமல் உட்கார்ந்து தொழக்கூடியவர்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்நாளில் 3 தொழுகை உட்கார்ந்து தொழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையின் அத்தனை பகுதிகளையும் அல்லாஹ் பதிவு செய்தான் ஒவ்வொன்றாக. காமிலியத், ஒரு தலைவருக்கான தகுதி, சொன்ன கருத்துக்களை முழுமையாக சொல்ல வேண்டும். இனிமேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று நிறைவு செய்துவிட்டு சென்றார்கள். வாழ்நாளை முடிப்பதற்கு 90 நாளைக்கு முன்னால் அந்த சமுதாயத்திட்ட கேட்டாங்க, ஹல் பல்லகத்துர் ரிசாலா வஅத்தைத்துல் அமானா வ நஸஅத்துல் உம்மா, நான் வந்த வேலையை முடிச்சிட்டேன் நான் கேட்கிறாங்க. உலகத்தில் இப்படி சொன்ன தலைவரை காட்டுங்க. எந்த தலைவருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தாலும் இனி ஒரு 10 வருஷம் இருந்தா இதை சாதிச்சிருப்பாரு, இதை கண்டுபிடிச்சிருப்பாரு, இந்த நாட்டை கைப்பற்றி இருப்பாரு, இந்த அரசியலை நிறுவி இருப்பாரு, இப்படி பேசுகிற குறைபாடுகளை தான் கேட்டிருப்போம். முழுசா வாழ்ந்து முடிச்சிட்டாருன்னு சொன்ன ஒரு தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிலியத்தானவர்கள்.
முழுமையாக சொன்ன கருத்துக்களை முழுமையாக சொன்னார்கள். உலகத்தில் கம்யூனிசம் தோற்று போன இடங்கள் உண்டு, சோசியலிசம் தோற்று போன இடங்கள் உண்டு, முதலாளித்துவம் தோற்று போன இடங்கள் உண்டு. 1500 வருஷத்துக்கு முன்னால சொன்ன கருத்துக்களில் அது கமாலியத். அதுல ஒருத்தர் போய் இது சரியில்லை இது சரி என்று சொல்வதற்கு ஒரு வார்த்தை கிடையாது. எப்படி தூங்க சொன்னார்களோ அதை விட சிறந்த ஒரு வழிமுறையை, எப்படி சாப்பிட சொன்னார்களோ, நடக்க சொன்னார்களோ, பேச சொன்னார்களோ, வணங்க சொன்னார்களோ, வாழ சொன்னார்களோ, இதை விடவும் சிறந்த வாழ்க்கை உலகத்தில் சொல்வதற்கு ஆள் இல்லை. அமெரிக்காவினுடைய நியூயார்க்கில் ஒரு டாக்டர் அந்த இடத்தை கடந்து போகும்போது நியூயார்க்கினுடைய பள்ளிவாசல்ல ஒரு முஸ்லீம் ஒழு செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த டாக்டர் கூர்மையாக நின்று பார்க்கிறாரு. இந்த முஸ்லீம் ஒழு செஞ்ச பின்னால கூப்பிட்ட, அது ஒரு நான் முஸ்லீம் டாக்டர். அவர் கேட்டாரு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, என்ன ஒழு செய்றீங்க, இது ஒவ்வொரு தொழுகைக்கும் நாங்க செய்வோம் என்று அந்த முஸ்லீம் விளக்குறாரு. அப்ப அந்த டாக்டர் கேட்டாரு, எனக்கு ஒரே ஒரு டவுட் கிளியர் பண்ணுங்க, கையை கழுவுனீங்க, முகத்தை கழுவுனீங்க, காலை கழுவுனீங்க, இதெல்லாம் முன்னால் இருக்கிற உறுப்புகள், அது தூசியாகும் டஸ்ட் ஆகும், பிரச்சனை இல்லை. பெடரியிலேயே இப்படி தண்ணி வச்சீங்கன்னு கேட்டாரு. அது பின்னால் இருக்கிற பகுதி இல்லையா? அந்த முஸ்லீமுக்கு சொல்ல தெரியல. அவர் சொன்னாரு, எங்க நபியினுடைய வழிகாட்டுதல் நாங்க செஞ்சுட்டோம், அவ்வளவுதான் சொல்லி. அவர் சொன்னாரு, இதுக்கு விளக்க நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நாங்க ஒரு பெரிய ரிசர்ச் பண்றோம், கிட்டத்தட்ட உலகத்தினுடைய பெரிய டாக்டர்கள் அவங்கள வச்சு ஒரு பெரிய ரிசர்ச் அமெரிக்கா நிறுவனம் நடத்துது. என்னன்னா, மென்டலி மனுஷன் ஏன் பாதிக்கப்படுறான், மென்டலா ஏன் ஆகுறாங்கிற ஒரு பெரிய ரிசர்ச், கோடிக்கணக்கான டாலர்களை போட்டு உலகத்தினுடைய பெரிய டாக்டர்களை வச்சு நாங்க நடத்துற ரிசர்ச்சில் நாங்க கண்டுபிடிச்ச, அவர் ஒரு பெரிய விளக்கமா சொன்னார், நான் ஷார்ட்டா சொல்றேன். அவர் சொல்றாரு, மனுஷனுடைய உடம்புல மூளைக்கு போகிற பல நரம்புகள், ரொம்ப மெயினூட்டான நரம்புகள் எல்லாம் இருக்குது. அதுல பெடரி வழியாக மூளைக்கு போகிற நரம்புகள் ரொம்ப ஒரு மைக்ரோ, ரொம்ப மெல்லிய நரம்புகள். உள்ள அந்த நரம்புகளுக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் தடைபடுகிற பொழுது, காய்தல் ஏற்படுகிற பொழுது இரத்த ஓட்டம் தடைபடும். எனவே மூளைக்கு போகிற அந்த தொடர்பு துண்டிக்கிறதுனால இவன் பாதிக்கப்படுறான், நாங்க கண்டுபிடிச்சோம். அதற்கு என்ன தீர்வுன்னா, மனுஷன் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பெடரியில இப்படி தண்ணி வச்சு குளுமைப்படுத்தணுங்கிறத எங்க ரிசர்ச்சினுடைய ஆய்வா கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதை உங்க நபி ஒரு சுன்னத்தா சொல்லி கொடுத்துட்டாரேன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது, விளக்கம் கேட்டா உங்களுக்கு சொல்ல தெரியலன்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் சொல்கிறார். இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு, இப்படி நிறைய சொல்ல முடியும். எங்களுக்கு சுன்னத்துகள் தான் ஷரீஅத், சுன்னத்து தான் சயின்ஸ், சுன்னத்து தான் ஆரோக்கியம். அப்படி ஒரு வாழ்க்கையை பெற்றிருக்கிறோம். இதை விடவும் கமாலியத்தாக முழுமையாக உலகத்தில் சொல்வதற்கு ஆள் இல்லை. காமிலாக, முக்கம்மலாக, அக்கமலாக இந்த உலகத்தில் ஆகப்பெரிய பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஜனாசா இருக்கிறது. 37,000 பேர் தொழுகை நடத்தினார்கள். தொழுகை நடத்தினார்கள் என்பதை விட தொழுதார்கள். நைலுல் அவுத்தாரிலே வருகிறது, நபியினுடைய ஜனாசாவுல ஜனாசா தொழுகையில 37,000 பேர் நின்று தொழுகிறார்கள். அவரவர்கள் தக்பீர் கட்டி தொழுதுட்டு போக வேண்டியதுதான். நபிக்கு ஜமாத்து கிடையாது. ஜனாசா தொழுகையில நிற்கிறார்கள். அவ்வளவு பெரிய சஃப் நிற்கிறது. என்ன ஓதுனாங்க தெரியுமா? இதை கூட பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு நபியினுடைய ஜனாசாவுக்கு முன்னால நின்னு பல்லகத்தர் ரிசாலா வஅத்தைத்தல் அமானா வ நஸஹத்தல் உம்மா ஷஹீதுனா ஷஹீதுனா யா ரசூலல்லாஹ், நாங்கள் சாட்சி சொல்கிறோம் யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு தந்த வேலையை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றி விட்டீர்கள். ஜனாசா தொழுகையிலேயே அதைத்தான் சொன்னாங்க சஹாபாக்கள். ஒரு தலைவருக்கான காமிலான முழுமையாக வாழ்ந்த தலைவர். நான்காவதாக ஒரு தலைவருக்கான தகுதியில் இல் ஆமிலியத், அமலியத். கருத்துக்களை சொல்றதுக்கு உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. தியரியாக சொல்றதுக்கு, தத்துவங்களை பேசுறதுக்கு நிறைய இருக்கிறாங்க. கருத்தை சொல்லிட்டு சாதாரணமா போயிடலாம். சொன்ன கருத்துக்களை வாழ்நாள்ல அவரே நிறைவேற்றி காட்டினாருங்கிறாங்க உலகத்தினுடைய தலைவர்கள்ல. ஒரு கருத்தை சொல்லிட்டு போகிறதல்ல. 10 வருஷத்துல மதீனாவினுடைய வறுமையை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள். நான் கொண்டு வந்த பொருளாதார திட்டத்தில் மதீனாவினுடைய வறுமை ஒழிக்கப்படும் என்று சொன்னார்கள். வாழ்நாளின் கடைசியில் இப்படி ஒரு அறிவிப்பு செய்த மதீனாவினுடைய தலைவர், அரசியல் தலைவர், ஒரு அரசியல் தலைவராக பார்த்து வியந்து நாம் ஆச்சரியப்பட்டு நிற்கிறோம். மன்கான மாலன் ஃபலி வரசத்தி மன்கான தைனன் ஃபஇலைய. சொத்தை விட்டுட்டு போனா உங்க சொந்தங்களுக்கு நீங்க சொந்தமாக்குங்க, நீங்க கடனை விட்டுட்டு போனா, மக்களை விட்டுட்டு போனா கவலைப்படாதீங்க, என் அரசு அடைக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ கடனாளியா மூத்தா போனா என் அரசு அடைக்கும்ங்கிறாங்க. உலகத்தில் இப்படி அறிவிப்பு செய்த ஒரு தலைவரை காட்டுங்க, ஒரு அரசியல் தலைவரை. நான் இதைத்தான் செய்வேன், இதுதான் நோக்கம் என்றார்கள். அதை நோக்கி பயணிக்கிறார்கள். என் வாழ்நாளின் லட்சியம் ஈராக் தேசத்திலிருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக, ஹல் தாரிஃபுல் ஹீரா, ஈராக்கை தெரியுமா என்று கேட்டார்கள். தெரியும் என்று சொன்னார்கள். ஒரு கிறிஸ்தவ பாதிரி இடத்துல ரசூல் பேசின வார்த்தை அதியே, ஈராக்கு தெரியுமா? தெரியும். அந்த ஈராக்கில் இருந்து மக்காவிற்கு தன்னந்தனியாக ஒரு பெண் பாதுகாப்புடன் என் மக்காவிற்கு வந்துவிட்டு திரும்புவாள். அந்த பாதுகாப்பை, பெண்ணுரிமை பாதுகாப்பை என் அரசு வழங்கும் என்று சொன்னார்கள். வாக்கு கொடுக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில ஹஜ்ஜிக்கு போனப்போ ஒரு பெண் தன்னந்தனியாக காபத்துல்லாவை தவாப் செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணை கூப்பிட்டு கேட்டார்கள், எங்க இருந்துமா வரேன்னு கேட்டாங்க. நீ எங்க இருந்து வரேன்னு கேட்டாங்க. நான் ஈராக்கில் இருந்து வரேன். 2000 கிலோமீட்டரா தள்ளி நீ தனியாகவா வந்தாய்? ஆம், தனியாகத்தான் வந்தேன். இரவு பகல் கடந்து நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அந்த பெண் தனியாக சொன்னாள். உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, நீ கடந்து வந்த பாதை எங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி, இஸ்லாம் ஆட்சி செய்யற பகுதி.
எங்க மக்கள் எப்படிமா இருக்கிறாங்கன்னு அந்த அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க. அந்த பெண் சொன்ன வார்த்தை உலகம் தலைகுனிய வேண்டும். அந்த பெண் சொன்னால், நான் 2000 கிலோமீட்டர் ஈராக்கிலிருந்து கடந்து வந்த பொழுது எத்தனையோ இளைஞர்களை நான் சந்தித்தேன். அந்த இளைஞர்களினுடைய பார்வை காலின் பெருவிரலை விட்டு உயரவில்லை என்று சொன்னார். அல்லாஹு அக்பர். உலகத்தில் இப்படி ஒரு பண்பாடுள்ள ஒரு சமூகத்தை எங்கோ ஓரிடத்திலோ அல்ல, நாங்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கிற 2000 கிலோமீட்டருக்கு எங்களால் உருவாக்கி தர முடியும் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெண்ணுக்கான இப்படியான பாதுகாப்பை எங்களுக்கு கொடுக்க முடியும், கொடுப்பேன் என்று சொன்னார்கள், கொடுத்து காட்டினார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட தலைவராக, முழுமையான வாழ்க்கைக்கு வழி சொன்ன தலைவராக, கம்ப்ளீட்டா வாழ்ந்து முடித்த தலைவராக, சொன்னதை செய்து காட்டிய தலைவராக, அல்லாஹு அக்பர். நிறைவாக போய் நிற்கிறார்கள் அந்த சமூகத்தை. 1.25 லட்சம் பேர்கள்ட்ட கடைசியா கேட்ட வார்த்தை, இந்த வார்த்தையோட நான் நிறைவுபடுத்துறேன். அந்த மக்கள்கிட்ட எப்படி பண்பாடோடு வளர்த்திருக்கிறாங்கன்னு பாருங்க. கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஹல்ஃபீக்கும் காத்தி ஒரு ரஹமீன், குடும்பத்துல சண்டை போட்டவங்க யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. உறவுகளை காயப்படுத்தினவங்க இருக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. ஹஜ்ஜ முடிச்சிட்டு ஹாஜிகளா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அரஃபா மைதானத்துல வச்சு ரசூல் கேட்ட வார்த்தை, எத்தனை பேர் எழுந்திருச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? குடும்பத்துல சண்டை போட்டவங்க இருந்தா தயவு செய்து தனியா வாங்க. வாப்பா அம்மாட்ட சண்டை போட்டவங்க, சகோதரர்களுக்கு மத்தியில சண்டை போட்டவங்க, கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவங்க தயவு செய்து கொஞ்சம் தனியா வந்துருங்களேன் அப்படின்னு ஒரு பொது அறிவிப்பு செய்த தலைவர் உலகத்தில் ஒருவர் அல்ல, ஒரு அபூபக்கர் அல்ல. உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, என் வாப்பா ஒட்டகம் மேய்க்கிறது கூட தகுதி இல்லைன்னு என்ன தூர விரட்டின ஆளுனா என்ன உலகத்தினுடைய அமீருல் மோமினீன்கிற பேரை என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி தந்துட்டாங்க. என்ன மாதிரி பண்பாடு மிக்க தலைமை ஆளுமை மிக்கவர்களை உருவாக்குனாங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆளுமை பண்புள்ள தலைவர்களாக உருவாக்குனாங்க. ஒரு தலைவரனுடைய மிகச்சிறந்த தகுதி என்னன்னா தனக்கு பின்னால தலைமை தகுதி மிக்க ஆள்களை உருவாக்கணும், அடையாளம் காட்டணும். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, 4 பேர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினாங்க. அப்ப அவ்வளவு பெரிய கூட்டத்துல குடும்பத்துக்கு சண்டை போட்டவங்க இருக்கிறீங்களான்னு கேட்டப்ப எத்தனை பேர் எழுந்திருச்சிருப்பாங்க? ஒரே ஒரு வாலிபர் மட்டும் எழுந்தார். சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கும் என் அம்மாவின் சகோதரிக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல அதை போய் சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் பேசின அவங்க பேச மாட்டுக்காங்க, அதனால விட்டுட்டேன்னாங்க. அழகாக அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்தாங்க. உறவுகளோடு சேர்றதுங்கிறது வியாபாரம் இல்லம்மா. வியாபாரம் தான், நீ பணத்தை கொடுப்ப, அவன் பொருளை கொடுப்பான், பண்ட மாற்றம் நடக்கும். உறவுகளோடு சேர்றதுங்கிறதுனுடைய டெபினிஷன் என்னன்னு சொன்னா, அவன் உன்னை வேண்டான்னு சொல்லுவான், உன்னை ஒதுக்குவான்.
உன்னை உதாசீனப்படுத்துவான், உனக்கு சலாம் சொல்ல மாட்டான், உனக்கு விருந்து கூப்பிட மாட்டான். ஆனா நீ தான் வேணும்னு அவனை சேர்க்கணும். இதுக்கு பேர் தான் சேர்க்கிறதுங்கிறத அடையாளம் சொன்னாங்க. உலகத்துல உறவுகளை சேர்றதுக்கு இப்படி ஒரு விளக்கத்தை சொன்ன தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு சரி பண்ணிட்டு வந்து உட்கார்ந்த பின்னால தான் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். மீதமுள்ள 1.25 லட்சம் பேர்களும் சொன்னார்கள், எங்கள் குடும்பத்தில் சண்டையே இல்லாமல் வாழ்கிறோம். உலகத்தில் இப்படியான பண்பாடுகளை இந்த உலகத்தில் விதைத்தவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளை கொண்டு ஒரு சிறப்பான ஒரு உரையை நாம் கேட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹஸரத் அவர்களுக்கு பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் பரிபூர்ணமான சுகத்தையும் தந்து மார்க்க பணியை உலகமெங்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக என்று இந்த நன்னேரத்திலே துஆ செய்து கொள்கிறோம்.